பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்களுக்கு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அறிவிப்பு.
திருவள்ளூர் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த கணக்கெடுப்பு படிவங்கள் பூர்த்தி செய்து பெறப்பட்டு வருகிறது.
வாக்காளர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் விரைந்து வழங்குமாறு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர் தெரிவித்துள்ளார். கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்வதில் சந்தேகங்கள் இருப்பின் அவரவர் வாக்குச்சாவடி மையங்களில் நவம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை மற்றும் நவம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை உதவி மையங்கள் செயல்பட உள்ளது. இந்த உதவி மையங்களை பயன்படுத்தி கணக்கெடுப்பு படிவங்கள் பூர்த்தி செய்யலாம். மேலும் இந்த மையங்களிலேயே பூர்த்தி செய்த படிவங்களை அளிக்கலாம் என திருவள்ளூர் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.